ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் எனக்கு ஒரு சந்தேகம், அது கேட்குறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சனிக்கிழமை கூட சொல்லியிருப்பேன், எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு கோழி, இந்த கோழியை மட்டும் நாங்கள் வச்சுக்கிட்டு மித்த கோழிகளெல்லாம் வந்து கொடுத்துடலான்ட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் அந்த கோழி பார்த்திங்கன்னா அதுக்கு என்ன நேரம்னு தெரில. அடுத்த நாள் வந்து ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் செஞ்சாகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம். அதனால் வந்து இந்த கோழியை தான் போடணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த கோழி எனக்கு இதோ இந்த கோழி தான். அப்புறம் இந்த கோழியை போட்டலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் சரி நானும் ஓகேன்ட்டு பரவாயில்ல, அதனால் என்ன எதாக இருந்தாலும் வந்து கொடுக்குறக்காக தானே வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சு. சரி கறிக்கடைக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் அது வெறும் கரும் சதையாக இருந்துச்சு. இந்த கருஞ்சதை கோழினா என்ன, அப்புறம் இதனால என்னாவது யூஸ் இருக்கா, நம்மளுக்கு கோழி வாங்க வந்தவங்களும் சரி நம்ம கறி வெட்டி கொடுத்தவங்களும் சரி கருஞ்சதை கோழினா வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன ரீசன் அப்படின்னு தெரில. நம்மக்கிட்ட வேறு ஒரு 5-6 இருக்குது, அது என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்க.
இங்க பாரு,
பூரா கருப்பாக தான் இருக்கு.
கருப்பு கலரு.
கரிஞ்சது பெருப்பு சாப்பிட மாட்டாரு.
அதெல்லாம் எங்க வெட்டிட்டு வந்து
கரிஞ்சதுன்னு கருப்பு கறி டேஸ்ட் பார்க்கலாம்.
நேற்று தாண்டி உன்னை பற்றி சொல்லிட்டு இருந்தேன், அழகு குஞ்சு அழகு குஞ்சின்னு.
சுட்டு போட்டு வா, வேற பிடிச்சிக்கலாம்.
இல்லை இல்லை பரவாயில்ல, அனீஷ் கம்னு, கிருத்தி கம்னு, கிருத்தி கம்னு, போயிட்டு வா.
போட்டு வா, விட்டு போட்டு.
அதனால சில்முட்டி பைடி. கருஞ்சதை கோழிகள் அப்படின்னா கறிக்கடைக்காரங்களும் வேண்டாங்கிறாங்க. அப்புறம் நம்ம ஃபஸ்ட் டைமாக அந்த கறி எப்படி இருக்குதுன்னு பார்த்தா அதுவுமே ஒரு மாதிரி டார்க் கலரில் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கோழிகளை வாங்க மாட்டேங்கிறாங்க. ஒருவேளை நம்ம சாப்பிட்றதுனாலையும் நன்மை தீமை ஏதாவது இருக்குதா அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். இது வந்து அது இல்லைங்க, இது வந்து ரத்தம் குடல் வறுவல். நான் முதல் முறையாக தம்பி கேட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன், நல்லா வந்திருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இதோ இதுதான் அந்த கறிங்க, அந்த அந்த கோழியோட கறி. அதோட தோலே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கரும் சதையாக தான் இருந்துச்சு. அக்கா அவங்க மாமா அவங்களாமே சொல்லிட்டாங்க இது கருஞ்சதை கோழி தானே அப்படின்னு சொல்லி. அதாவது அது வெந்துட்டு இருக்கும்போதேவே அதை சொன்னாங்க. பச்சை கறியாக பார்த்து சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, அப்போ சொன்னாங்க. அப்புறம் கறிக்கடைக்காரங்களுமே என்னன்ட்டாங்க, இதுக்கப்புறம் இது பெருகறக்கெல்லாம் பார்த்துக்குங்க, நீங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் இப்போ இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு அடுத்தடுத்த கூம்பில் வந்து அது பரவாமல் பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்களாமா. இது வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு எங்களுக்கு தெரியல. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.